பார்வதி திரும்ப சிவன் மேலே காலை வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி ரொம்ப யோசனையில இருக்காங்க. அதுல சிவன் சொன்னார் இல்லையா, ஒரு விதையிலேருந்து கனி எப்போ உருவாக போகுது, எப்படி உருவாக போகுதுங்கிறது காளிக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே ஆர்வத்தோட அவங்க என்ன சொல்ல போறாங்கிற மாதிரி அவங்களே பார்த்துட்டு இருக்க பார்வதி சிவன் கிட்ட, என்னால ரெண்டு காரணங்களை உணர முடியுது. ஒன்னு, காமாக்கிய வடிவம் எடுத்து நரகாசுரனை அழிக்கிறது. அதே மாதிரி அங்க லட்சுமியும் மற்ற பெண்களும் அடைபட்டிருக்க மற்ற பெண்களையும் கண்டிப்பா நான் விடுவிப்பேன். ரெண்டாவது, நீங்க எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறாம காமாக்கியோட சக்தியை நான் கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு நாராயணனை பார்த்து சொல்றாங்க. எப்போ சிவனும் சக்தி ஒன்றா இணையறாங்களோ அப்போ எதுவுமே சாத்தியம் தான், என்னை நம்புங்க சகோதரரே, நான் லட்சுமி எப்படி மீட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்ல நாராயணனும் தலையசைக்கிறாரு. பார்வதி, இனிமே உன்னோட ஆசையை உன்னோட அழிவுக்கு காரணமாகும் நரகாசுரா அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில் நரகாசுரன் யாகம் பண்ணிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த யாக குண்டத்தை சுத்தி மற்ற பெண்கள் எல்லாருமே தன்னை மறந்து சுத்திட்டு இருக்காங்க. லட்சுமி ரொம்ப கம்பீரமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. யாகம் பண்ணிட்டு இருக்க நரகாசுரன் என்னோட எல்லா ஆசைகளும் நிறைவேற்றுற சக்தி நிறைந்த அந்த தேவியை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல இங்க பார்வதி அதை உணர்றாங்க. சிவனும் நாராயணனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இங்க இவன் வந்து நரகாசுரன் தரிசனம் கொடுங்க தேவி, நரகாசுரனாகிய நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல அங்க இருக்க பெண்களும் அதே திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அவன் தரிசனம் கொடுன்னு அவனும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க இங்க புன்னகையோட சிவன் பார்வதியை பாக்குறாரு. அவங்கள பார்த்துட்டு கண்களை மூடி தியானம் பண்ண கர்ஜனையோட அங்க ஒரு சிங்கம் வந்து நிக்குது. இதை பார்த்துட்டு பார்வதி கேக்குறாங்க, இது என்ன மகாதேவா அப்படின்னு. உடனே இவர் சொல்றாரு, என் மனைவிக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுறேன் அப்படிங்க. இந்த அம்மா கேக்குறாங்க, இந்த சிங்கத்துக்கும் என்னோட காமாக்கிய வடிவத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு சிவன் ஏகம் பகுஸ்தியாம், அதாவது ஒன்றுல இருந்து இன்னொரு உருவாகிற ஆசை இருக்கு இல்லையா, அதனாலதான் இதெல்லாமே உருவாகுது. எப்படி பிரம்மாவுடைய ஜனனம் நாராயணனுடைய நாபி கமலத்துல உருவானதோ அதே மாதிரி காமாக்கியாவோட உருவம் வந்து என்னுடைய நாபி கமலத்துல இருந்து உருவாகும். நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தேன் இல்லையா, உனக்கு முன்னாடி நான் கீழே வந்து நெடுஜான் கிடைக்க மாட்டேன்னு, அதனால உன்னோட இந்த சக்தி உருவத்துக்கு ஏத்த மாதிரி உனக்காக இந்த சிம்மத்தை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்து பக்கத்துல போய் நிக்கிறாரு. எல்லாருமே அவர் ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. சிங்கத்தின் மேல உட்கார சிவன் அது மேலேயே அப்படியே படுக்கிறாரு. உடனே இந்த அம்மா என்னடா அது சங்கடமா இருக்கே, திரும்ப அவர் மேல உட்காரணுமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இங்க நரகாசுரன் தரிசனம் கொடுக்க சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க சுத்தி அந்த பெண்களும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்வதி கண்ணீரோட சிவன் பக்கத்துல அந்த சிங்கத்து பக்கத்துல போய் நிக்கிறாங்க. இப்பவும் எல்லாருமே என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஆச்சரியத்தோட தான் அவங்கள பார்த்துட்டு இருக்க பார்வதி அந்த சிங்கத்து பக்கத்துல போய் அந்த சிங்கத்துக்கு மேல இருக்கக்கூடிய சிவன் வயித்துல காலை வைக்கிறாங்க. சிவன் கண்களை மூடி அதை உணர்ற தருணம் பார்வதி ஒளியோடு அவருக்குள்ள இறங்குறாங்க. இப்ப அவருடைய நாபி கமலத்துல இருந்து ஒரு தாமரை வெளிவர அதுல இருந்து பேரொளியோட 5 தலைகளோட 3 கண்களோட ஆயுதங்கள் எல்லாமே ஏந்திட்டு காமாக்கியா தேவி வெளிவர்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.